Hi friends, welcome back to Nidhi Payanam. Friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பேங்கிங் லோனுங்க. நீங்கள் பேங்க் லோன் ஈஸியாக வாங்கணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜரில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஓகேங்களா? ஒரு 3-4 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பேங்கிங் சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படலாம். எந்த ஒரு பிஸ்னஸுமே யாராக இருந்தாலுமே அவங்க லைஃப்பில் லோன் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் கடந்து வந்திருக்க முடியாது, ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கும்போது, ஓகேங்களா, நீங்கள் உங்களுக்கு ஒரு பேங்கிங் சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு இடத்துல தேவைப்படும். உங்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேங்க் லோன் அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படும். அந்த பேங்க் லோன் அப்படின்னு தேவைப்படும் போது இப்போ நான் பார்க்குற வரைக்கும் எப்படின்னா, நம்ம கிளைண்ட்ஸுக்கிட்ட ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் 5 பேர் அப்படிங்கிறவங்களுக்கு ஈஸியாக பேங்க் லோன் அப்ரூவ் ஆகிடுது, ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய 5 பேர் அப்படின்னு எடுக்கும்போது அவங்களுக்கு பேங்க் லோன் ரிஜெக்ட் ஆகிடுது. ஈவன் அவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் நல்லா டர்ன் ஓவர் தான் இருக்குது. பட் இருந்தாலும் பேங்க்கில் போகும்போது பேங்க் சைடு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அது எதனால் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுனா ஃப்யூச்சரில் நீங்கள் ஈஸியாக பேங்க் லோன் எடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Business Loan மட்டும்தான் கவர் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு ட்ரேடராக ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் ரன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் கம்பல்சரி பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய IncomeTaxReturn அப்படின்றது ஃபைல் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பேங்க்ஸ் பார்க்குறது என்னன்னா IncomeTaxReturn அப்படின்றது மினிமம் உங்கள்கிட்ட 2 வருஷம் அப்படின்றது கேட்பாங்க. நீங்கள் ஒரு லோனுக்காக நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க்ஸ் உங்ககிட்ட கேட்குற ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஸ்னஸ் ப்ரூஃப் தான். பிஸ்னஸ் ப்ரூஃபில் என்ன இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் நீங்கள் இன்கம் டேக்ஸ் கம்பல்சரி ஃபைல் பண்ணியிருக்கணும். ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய லோன் அமௌண்ட்டை பொறுத்து. இப்போ நீங்கள் ஒரு பிலோ 10 லேக்ஸ்க்குள்ளே தான் நீங்கள் லோன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் உங்கள்கிட்ட மேண்டேட்ரி கேட்க மாட்டாங்க, ஓகேங்களா? 10 லேக்ஸ் அபோவ் போகும்போது உங்களுக்கு ஜிஎஸ்டி கம்பல்சரி வேணுமாங்க. அதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஜிஎஸ்டி லிமிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 lakhs வரைக்கும் நீங்கள் ஜிஎஸ்டி இல்லாமே பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ 10 lakhsக்குள்ளே தான் நீங்கள் லோன் வாங்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் தேவையில்ல. ஸோ உங்கள்கிட்ட மினிமம் 2 வருஷத்துக்கு அப்படின்றது நீங்கள் இன்கம் டேக்ஸ் கம்பல்சரி ஃபைல் பண்ணியிருக்கணும். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பேங்க்குக்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு புதுசாக அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யார் என்னன்றது உங்கள் பேங்க்குக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆக்சுவலாகவே உங்களுக்கு வருமானம் வருதா இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா லோன் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் மாதத்துக்கு ஒரு 20,000 ரூபா அப்படின்றது உங்களுக்கு இஎம்ஐ வரலாம், கட்டுற மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த மாதம் 20,000 ரூபா உங்களால் கட்ட முடியுமா அப்படின்றது எதை வச்சு தெரியும்? பேசிக்காக உங்களுக்கு ஒரு நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ இன்கம் இருக்குது, இவர்னால இவ்வளோ ரீபேமெண்ட் பண்ண முடியும் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும். அதுக்காக தான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண ரிட்டர்ன் 3 இயர்ஸ் கேட்பாங்க. மினிமம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 2 இயர்ஸ் கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட வர கிளைண்ட் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் பேங்க்கில் போய் பேங்க் லோன் கேட்டேன், இந்த மாதிரி Business Loan கேட்டேன், பேங்க்கில் மேனேஜர் என்ன சொல்லிட்டாருன்னா எனக்கு 2 வருஷம் ஐடி பேப்பர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு நம்மக்கிட்ட வருவாங்க. நம்மகிட்ட வந்து சார் எனக்கு லாஸ்ட் 2 இயர்ஸ்க்கு ஐடி பேப்பர் போட்டு கொடுக்க முடியுமா அப்படின்றது கேட்பாங்க. அந்த மாதிரி பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் 1 இயருக்கு பண்ணலாம். இப்போது லாஸ்ட் ஃபினான்சியல் இயருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இப்போ இந்த 15 செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. 31/7 தான் டியூ டேட்டு. உங்களுக்கு 15 செப்டம்பர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 15 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் 1 இயர் இது பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் இது வேணும், இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸ்க்கு லாஸ்ட் 2 இயர்ஸ்க்கு வேணும் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம். ரிட்டர்ன் ஃபைல் ஆகும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது சேம் டேட் ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே நாளில் நீங்கள் லோனுக்காக உங்கள் ஐடி ரிட்டர்னை ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்றது பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ரிட்டர்னுக்கும் இன்னொரு ரிட்டர்னுக்கும் பார்த்திங்கன்னா மினிமம் 6 மந்த் கேப் இருக்கணும் அப்படின்றது பேங்க்கில் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நான் என்றைக்கு வேணால் லோன் போவேன் அப்படின்ற தாட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா IncomeTaxReturn நீங்கள் ஃபைல் பண்ணிக்கணும். ஸோ பேங்க் லோனுக்கு ஃபஸ்ட்டு அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய IncomeTaxReturn தான். செகண்ட் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா cibil score. cibil score உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். மினிமம் 700 பாயிண்ட்ஸ் இருக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரீவியஸாக எடுத்திருக்க லோன் அப்படின்றதும் நீங்கள் கரெக்டாக டியூ கட்டிக்கிட்டு வந்திருக்கணும். நீங்கள் அது இதில் என்னாச்சும் நீங்கள் லேட் பண்ணி கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த லோன் கேட்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. இப்போ நம்மக்கிட்ட வரவங்களில் ஒரு சிலர் பாதிக்கப்படுறது எப்படின்னா இந்த சிபில் ஸ்கோர்லேயே இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் அஃபெக்ட் ஆகிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் லோன் எடுத்தவங்க. அந்த பர்டிகுலர் பர்சன் என்ன பண்ணியிருக்காருன்னா எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்காரு. எஜுகேஷன் லோன் வாங்கி படித்து முடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் மாட்டிருக்கு. ஓகேங்களா? அது என்ன பண்ணிட்டாங்கன்னா செட்டில்மெண்ட்டு போயிட்டாங்க. செட்டில்மெண்ட்டு போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பேங்க் சைடு கேட்டிருக்காங்க, நீங்கள் ஒன் டைம் செட்டில்மெண்ட்டு கொடுங்க, 1,80,000 ரூபா, நாங்கள் உங்களுக்கு லோனை க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டில்மெண்ட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சிபில் அது அஃபெக்ட் ஆயிடுச்சு, செட்டில்மெண்ட்டுக்கு போயிருக்கிறது அஃபெக்ட் ஆயிடுச்சு. இப்போ அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இது என்னுடைய நாலேஜுக்கே தெரியாது, எங்கள் அப்பா கிட்ட பேங்க் சைட்லேருந்து பேங்க் மேனேஜர் கூப்பிட்டு பேசியிருக்காரு, நீங்கள் 1,80,000 ரூபா கட்டுங்க, நான் லோனை க்ளோஸ் பண்ணி விட்றேன்னு சொல்லியிருக்காரு, அப்பாவும் என்கிட்ட சொல்லாமல் அவர் போய் கட்டி க்ளோஸ் பண்ணி விட்டார் அப்படின்ட்டாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் செட்டில்மெண்ட்டு போகிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ்க்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய ட்ராபேக் ஆகும். ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கண்டிஷன் எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு சிபிலும் இருக்குது, 2 வருஷம் ஐடி இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து லோன் போகிறேன் அப்படின்னா யாருக்கு என்ன டைப் ஆஃப் லோன் அப்படின்றது இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன டைப்ஸ் ஆஃப் லோன் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த டைப் ஆஃப் லோன்லேயே வந்து பார்த்திங்கன்னா செக்யூர்ட் லோனு, அன்செக்யூர்ட் லோன் அப்படின்ற 2 கான்செப்ட் இருக்கும். ஓகேங்களா? செக்யூர்ட் லோன் அப்படின்னு என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ லோன் வாங்குறீங்கன்னா அந்த லோன் அமௌண்ட்டுக்கு ஏதோ ஒரு பிளட்ஜ் பண்ணணும். ஓகேங்களா? அடமானம் வைக்கணும், அடமான கடன் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா செக்யூர்ட் லோனு. அன்செக்யூர்ட் லோன் அப்படின்னா நீங்கள் எதுவுமே அடமானம் வைக்க தேவையில்ல. இப்போ நீங்கள் ஒரு பர்சனல் லோன் போகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட எதுவுமே அடமானம் எதுவுமே அவங்க கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு உங்களுக்கு லோன் அப்படின்றது பர்சனல் லோன் அப்படின்றது கொடுத்துருவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்செக்யூர் லோன். இப்போ நீங்கள் பிஸ்னஸில் போகிறீங்க, பிஸ்னஸ் லோனில் போகிறீங்கன்னா செக்யூர் லோன் இருக்குது, அன்செக்யூர் லோன் இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ Business Loan அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா Term Loan அப்படின்றது இருக்குது, ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் அப்படின்னு இருக்குது, MSME loan அப்படின்றது இருக்குது, ப்ளஸ் வந்து ஸ்டார்ட் அப் லோன் அப்படின்றது இருக்குது. இதில் நம்ம லாஸ்ட்டு ஸ்டார்ட் அப் லோன் அப்படின்றது விட்டுருவோம். ஃபஸ்ட்டு 3 மட்டும் நம்ம கவர் பண்ணிக்கலாம். Term loan, working capital loan, plus வந்து MSME loan. First term லோனை பற்றி பார்ப்போம். Term Loan அந்த வார்த்தையிலேயே உங்களுக்கு வந்துருச்சு டேர்ம். ஓகேங்களா? ஒரு 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் இந்த மாதிரி டேர்ம் கொடுத்துருவாங்க. கொடுக்குற லோனை நீங்கள் அந்த டேர்முக்குள்ளே கட்டி முடிக்கணும். ஓகேங்களா? பேசிக்காக இஎம்ஐ தான். இப்போ நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா நீங்கள் Term Loan எடுக்கிறீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு 15,000 ரூபாயோ 17,000 ரூபாயோ 20,000 ரூபாயோ இஎம்ஐ அப்படின்றது வந்துடும். நீங்கள் மாதம் மாதம் அந்த இஎம்ஐ கட்டிகிட்டே வருவீங்க. இஎம்ஐக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு கூடவே அதுக்கான பிரின்சிபல். ஓகேங்களா? லோன் அமௌண்ட் அப்படின்றது நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கட்டிக்கிட்டே வருவீங்க. கட்ட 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 உங்களுக்கு அசல் அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வரும். இன்னும் உங்களுக்கு 5 வருஷம் எடுத்திருக்கீங்கன்னா 5 வருஷத்தோட முடிவில் நீங்கள் லோனு கட்டி முடிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் பேசிக்காக Term Loan. இப்போ இந்த Term Loan யார் யார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ்க்காக ஒரு எக்யூப்மெண்ட் வாங்குறவங்க. ஓகே, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஒரு ஆட்டோமேஷன் பண்ண போகிறீங்க, அதுக்காக ஒரு மிஷினரி வாங்குறேன் அப்படின்றவங்களுக்கு பல்காக அமௌண்ட்டு தேவைப்படும். ஒரு 5 லட்ச ரூபா மிஷினரியோட காஸ்ட் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா மிஷினரி பொறுத்து காஸ்ட் வரலாம். அந்த மாதிரி தேவைப்படுறவங்களுக்கு Term Loan அப்படின்றது கொடுப்பாங்க. இந்த டேர்ம் லோனில் செக்யூர் லோன் தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டேர்ம் லோன்னாலே செக்யூர் லோனில் தான் வரும்.
இந்த டேர்ம் லோன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்களோ அதுதான் அதுக்கு செக்யூரிட்டியாக இருக்கும். இப்போ ஒரு மிஷின் வாங்குறீங்க, ஒரு ஆட்டோமேஷன் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மிஷின் பேரில் தான் உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல அந்த மிஷின் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி. அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு லோன் தருவாங்க. அடுத்து working capital loan. Working capital லோன்னா உங்களுக்கு பேர்லேயே வந்துருச்சு, ஒர்க்கிங் கேபிட்டல், நீங்கள் பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்காக வாங்கக்கூடிய லோன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிசி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் என்ன லிமிட் கேட்குறீங்களோ 5 லட்சமோ 10 லட்சமோ அந்த அமௌண்ட்டை போட்டு உங்கள் கையில் அந்த அக்கௌண்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிசி. இதே டேர்ம் லோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய எக்ஸிஸ்டிங் அக்கௌண்ட்டுக்கு, கரண்ட் அக்கௌண்ட்டோ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ அதுக்குள்ளே அந்த லோன் அமௌண்ட் அப்படின்றது அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்துடும், சிங்கிள் செக்காக வந்துடும். நீங்கள் அதுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுவீங்க. ஆனால் அந்த கேஷ் கிரெடிட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செப்பரேட் அக்கௌண்ட். ஓகேங்களா? நீங்கள் உங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டு எஸ்பி அக்கௌண்ட்டை எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த சிசியும் யூஸ் பண்ணுவீங்க. இது ரெண்டுக்கு என்ன மேஜர் டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா நீங்கள் ஒரு டேர்ம் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த என்டையர் 5 லட்ச ரூபாய்க்கும் 5 வருஷம் டென்யூர்னா என்டையர் 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வட்டி கட்டுவீங்க. ஓகேங்களா? மாதம் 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 அது வட்டி அப்படின்றது போயிட்டே இருக்கும். இந்த சிசியில் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன அமௌண்ட்டு யூட்டிலைஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் வட்டின்றது கட்டுவீங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா இருக்கக்கூடிய சிசி அக்கௌண்ட் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஸ்டாஃப் சேலரி கொடுக்கறதுக்காக ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் எடுத்து சேலரி கொடுத்துட்டீங்க. ஓகேங்களா? அதை தாண்டி நீங்கள் வேறு எதுவுமே அந்த அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணலைன்னா அந்த மாத கடைசியில் உங்களுக்கு வட்டிங்கிறது அந்த 1 லட்ச ரூபாய்க்கு மட்டும்தான் வட்டி வரும். அதே மாதிரி இந்த சிசியில் இருக்கக்கூடிய ஒரு ட்ராபேக் அப்படின்னு என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் டேர்ம் லோனில் கட்டுற மாதிரி மாதம் மாதம் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் நான் கட்டிக்கிட்டே வந்தால் எனக்கு லோன் அமௌண்ட்டு குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் 5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, 5 லட்ச ரூபாயும் நீங்கள் எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ என்கிட்ட வந்து கேட்குறவங்க என்ன கேட்பாங்கன்னா, சார் நான் ஃபுல்லாக எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிட்டேன், இப்போ நான் இதை அப்படியே டேர்ம் லோனாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியுமா, நான் மாதம் மாதம் ஒரு 15,000 ரூபா கட்டிடுறேன், மாதம் மாதம் ஒரு 20,000 ரூபா கட்டிடுறேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்ஸ் நீங்கள் ஃபுல்லாக எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அந்த 5 லட்சத்தையும் நீங்கள் கட்டிட்டு அது நீங்கள் வந்து 50,000 1 லட்சமாக போடலாம், எப்படி வேணால் போடலாம். பட் அந்த 5 லட்ச ரூபாயும் நீங்கள் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த லோனை க்ளோஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கேபிட்டல் லோன். அடுத்து MSME loan. இந்த MSME லோனுன்னு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த MSME லோனை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டிங்கன்னா முத்ரா லோன் முத்ரா லோன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த MSME. எம்எஸ்எம்இனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுறது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிஸ்னஸ்க்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் சப்சிடியில் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறவங்க இந்த லோன் வாங்கினாங்கன்னா வாங்குறதுலேருந்து இன்ட்ரெஸ்ட்லேருந்து பிஸ்னஸ் தகுந்த மாதிரி 10%, 15%, ஒரு சில கேட்டகிரிக்கு 25% வரைக்குமே இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிறதுல தள்ளுபடி பண்ணுவாங்க. நீங்கள் MSME பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வேற ஒரு வீடியோவில் MSME பற்றி மட்டுமே நம்ம கவர் பண்ணுவோம். ஓகேங்களா?
கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நம்ம அதுக்கு வீடியோ மேக் பண்ணுவோம் MSMEக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் டேர்ம் லோன்னா ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டேர்ம் லோன் எடுத்துக்கலாம். டே டு டே பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு எனக்கு ஒரு பேக்கப் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக சிசி தான் போயாகணும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ஃபைனான்ஸ் சம்மந்தமானது, பேங்கிங் ரிலேட்டடானது, இன்கம் டேக்ஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.